வேற ஒண்ணும் கிடையாது. பண்ண மாட்டேன்னு
மேடம், இல்லைங்க மேடம். அவர் என்ன சொல்றேன்னா, என் ஸ்கூல மூட முடியாது, யாரும் பண்ண முடியாது, எங்களால முடியாது, உன் பையன் சத்தம் தெரியாது.
போயிருக்காங்களா? இல்லம்மா, ஒரு நிமிஷம் இருமா. போயிருக்காங்களாங்க? அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. நான் சொல்றேன்ல, இங்க பாரு.
நான் சொல்றேன், எரிச்சிருவேன்.
இல்லடா, ஒரு நிமிஷம் இரு.
அக்கா, அதே வீடியோவை அவர் பேசுற வீடியோவை போலீஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
நிமிஷம் இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு சத்யா. சத்யா, நான் சொல்றது கேளு சத்யா. பாசிபிலிட்டி இருக்கா? நான் பாத்துட்டு இருக்கேன் சத்யா, கொஞ்சம் டைம் கொடு சத்யா.
மேடம், 1ஆம் தேதி எத்தனை நாள்?
பாரு, இன்னைக்குதான் வந்திருக்க நீ, புரியாதா?
ஐயோ, நேத்து
சும்மா நீ ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது.
மேடம்,
நான் கொஞ்சம் பாத்துட்டு தம்பி, வெயிட் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு.
தம்பி அமைதியா.
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான். சத்யாக்கு தெரியும் இதெல்லாம். உனக்கெல்லாம் ஒரு லிமிட் தான், புரியாதா?
மேடம், மேடம்,
அவங்களுக்கு தெரியும். நீ சும்மா அமைதியா இரு.
மேடம்,
உன் சத்தத்துல என்கிட்ட காமிச்சிட்டு இருக்காத நீ.
டிஎஸ்பி மேடம், 1ஆம் தேதி நான் இருக்கிறேன் மேடம்.
உன் வேலையெல்லாம் வேற ஏதாவது காமிச்சுக்கோ நீ.
மேடம், நான் 1ஆம் தேதியில இருக்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க.
சும்மா விளையாட்டு இருக்கியா?
நான் 1ஆம் தேதியில இருக்கிறேன்ல மேடம்.
விளையாட்டா இருக்கியா நீ?
4 பொண்ணுக்கு அப்புறம் ஒரே பையன், ஒரே பையன்.
அவளுக்கு அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நான் வந்து நியாயத்தை சொல்லுங்க, எங்களுக்கு அந்த நியாயத்தை கொடுங்க தான் கேட்டோம். சார், ஏஎஸ்பி சார் வந்து பாடி வாங்கினா எரிச்சிருவேன்னு சொன்னாரு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து
சரி, நாங்க எஸ்பி சொல்றோம், அந்த மாதிரி சொல்லிதான் தப்பு.
சார், நான் வந்து என்ன சொல்றேன், எங்களுக்கு
சார் எங்களை ஏன் சார் மிரட்டணும்? எங்களை மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
யாரு மிரட்டினாங்க?
சார் ரொம்ப த்ரெட்டனிங் பண்றாங்க சார்.
அவ்வளோ ஏஎஸ்பி கோவிந்தராஜ் சார் தான் மிரட்டுறாரு. நீ
இல்லம்மா,
சார்,
பாடி வாங்கலாம் எரிச்சிருவேன்.
இல்ல அப்படிதான் யாருக்கு புகார் சொன்னா?
சார், நான் சார் சொல்றேன் சார்.
என்கிட்ட சொல்லலாம்.
இப்போ உங்ககிட்ட இப்பதான் சார் வந்தாரு, சார் இப்பதான்
சொல்றாங்க, அவர் சொன்னாரு கேளுங்க.
இல்ல
பாக்குறேன்
நீங்க கேட்டு பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, இங்க கேளுங்க. நீங்க சும்மா நீங்க பேசிட்டு இருக்கிறத நாங்க கேட்டுக்கிட்டே இருக்க முடியாதுமா. நீங்க ரொம்ப போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்காம செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இது சட்ட மீறல். நான் கடுமையா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சார். நான் என்ன சொல்றேன்
கேளுங்க, நான் பேசுறேன்.
இருங்க, அவங்க பேசுறாங்கல்ல, ரேங்க்ல வந்து பேசுறாங்க.
மிக கடுமையான சட்ட மீறலை நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மிக கடுமையான பொது அமைதி குந்தகம் விளைவிச்சிட்டு இருக்கிறீங்க. நாங்க நியாயமா நடுநிலையான விசாரணை நடந்துட்டு இருக்கு, அதுக்கு நீங்க தான் குந்தகம் விளைவிச்சிட்டு இருக்கிறீங்க. அது சரியில்லை. போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், இல்லைன்னா நீங்க அமைதியா இருக்கணும். காலையில இருந்து நீங்க எல்லாம் இது கோஷம் போட்டுட்டு இருந்தீங்க, அதுக்கெல்லாம் ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்தா கூட 2 எஸ்பி நின்றுட்டு இருந்தோம், எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எந்த குறைந்தா எங்கிட்ட வந்து சொல்லலாம். இப்படி ரோட்ல போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது பொது அமைதிக்கு கேளுங்க, கவனிங்கம்மா.
சார், நான் பார்த்து நான் வந்து கேக்குறேன் சார்.
இவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டு இருந்தீங்க, நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப இவ்வளவு நேரம் நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன், கொஞ்சம் கவனிங்க, புரியுதுங்களா?
இருங்கம்மா, இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தீங்கன்னா நாங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கோம். கிளியர், வெரி கிளியர், அவ்வளவுதான்.
சார், அவங்களுக்கு விருப்பம் அதானா, இதே மாதிரி இத்தனை பாடி அதே கிணத்துல இருக்கணும் சார்.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வார்த்தை
இல்லம்மா,
ஏன் தம்பி முகில எப்படி அதுல இருந்தானோ
பேசாதீங்கம்மா.
இங்க பாருங்க, இதெல்லாம் மிரட்டல், இதெல்லாம் தேவையே
அதே மாதிரி நாங்களும் இருப்போம் சார்.
எல்லாத்துக்கும் ஒரு
சார், நீங்க
இல்லாதது.
வார்த்தை
இதுதான்
பண்ணது என்ன மிரட்டல சார்.
பேசாதீங்க.
நான் இதெல்லாம் இங்க பாருங்கம்மா, சட்டம் ஒழுங்கு உங்களால பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்குது.
சார், நேத்து உங்களை பேச்ச நம்பிதான் நான் போஸ்ட்மார்ட்டம் ஒத்துக்கினேன் சார். நாடியக்கா பேச்சு உங்க பேச்சு நம்பிதான் நான் வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஒத்துக்கினேன் மேடம்.
பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்குது.
உங்க பேச்ச கேட்டுதான் நான் ஒத்துக்கினேன்.
காலையில இருந்து ஆயிரக்கணக்கான இன்பேஷண்ட், ஆமா இன்பேஷண்ட் வரவங்களை நீங்க தடுத்து நிறுத்திட்டு இருந்தீங்களாங்க?
எப்படி நீங்க என்ன கோஆபரேட் பண்ணல சொல்றீங்க
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? காலையில வாசல்ல நின்றுட்டு கோஷம் போட்டு என்ன அர்த்தம்?
காலையில இருந்து எவ்வளவு
எவ்வளவு நோயாளிகள் வராங்க? நேற்று இருந்து சொல்லிட்டு இருக்கோம்ல உங்கள்கிட்ட.
சார்?
எவ்வளவு இங்க பாருமா, உங்களுடைய ஜனநாயக ரீதியான முழக்கங்களுக்கோ ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கோ நாங்க எந்த வகையிலும் தடை விதிக்க மாட்டோம்.
நோயாளிகளுக்கு அதே நியாயம் தானே சார் சத்த என் தம்பிக்கும்.
ஆனாலும் நீங்க அதையும் தாண்டி வந்து நீங்க கேட்டை மறிச்சு நின்றுட்டு காலையிலிருந்து கோஷம் போட்டுட்டு இருந்தீங்க. அதையும் தாண்டி நாங்க பொதுமக்களுக்கும் இது பண்ணோம், உங்களுக்கும்.